சூப்பர் ஸ்டார் rajinikanth நடிப்பில் வெளியாக இருக்க vettaiyan படத்திலிருந்து ஒரு பாட்டை வெளியிட்டிருந்தாங்க. அதாவது மனசிலாயோ அப்படிங்கிற ஒரு மலையாளமும் தமிழும் மிக்ஸ் பண்ண ஒரு பாட்டை வெளியிட்டிருந்தாங்க. இந்த பாட்டை வந்து அஹ், anirudh இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு. நமக்கு அது விஷயம் இல்லை. ஆனால் இந்த பாட்டில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னு சொல்லியிருந்தேன்னா, மலேசியா வாசுதேவனை வந்து ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக நாங்கள் இதை பாட வச்சுருக்கோம். குரலை மாற்றி வேற ஆளை பாட வச்சு அதை வந்து குரலை வந்து ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக மலேசியா வாசுதேவனை பாட வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நானும் வந்து ரெண்டு மூணு தடவை கேட்டு பார்த்தேன், எங்கடா இதில் மலேசியா வாசுதேவன் குரல் இருக்குது இருக்குன்னு. எனக்கு அந்த குரல் தட்டுப்படவே இல்லை. சரி, எனக்கு மட்டும்தான் அப்படியே, உங்களுக்கு அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு அது தட்டுப்படவே இல்லை. பாட்டு வைபாக இருக்குது, வைப்பு இல்லை, நல்லா இருக்குது, நல்லா இல்லை, அதையெல்லாம் தாண்டி இந்த மலேசியா வாசுதேவன் குரல் வந்து எங்கே இருக்குன்னு தெரியல இதே. ஆனால் எனக்கு ஒரு ஐடியா தோணுது. என்னென்னா, இந்த விஜய் படங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா, விஜய் பாட்டு பாடுற படங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த பாடலை பாடிக்கொண்டிருப்பவர் உங்கள் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போட்டு போடுவாங்க. அதே மாதிரி இதுலேயும் போடலாம். என்னென்னு கேட்டீங்கன்னா, இந்த பாடலில் இந்த வரியை மட்டும் பாடிக்கொண்டிருப்பது ஏஐ தொழில்நுட்பம் மூலம் மலேசியா வாசுதேவன் அப்படின்னு சொல்லி போட்டால் நம்மளும் குழம்பாமல் ஆகா இந்த குரல் தான் போல அப்படின்னு கண்டுபிடிக்க ஈஸியாக இருக்கும்.